மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குறுவை தொகுப்பு திட்டத்தில் உழவன் செயலியில் தமிழில் பெயர் பதிவு செய்தவர்களுக்கு இயந்திர நடவு பின்னேற்பு மானியம் நான்காயிரம் ரூபாய் வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க விவசாயி கோரிக்கை வைத்துள்ளனர். டெல்டா விவசாயிகளின் நலன் கருதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்காக எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் செலவில் குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டம் முதல்வர் மு க ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டத்தில் வேளாண் விரிவாக்க மையங்களின் மூலம் மூன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஒரு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பிற்கு மானிய விலையில் இரண்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் விதைகள் ஒரு ஏக்கருக்கு நான்காயிரம் ரூபாய் வீதம் ஒரு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பிற்கு நெற்பயிர் இயந்திர நடவு பின்னேற்பு மானியமாக நாற்பது கோடி ரூபாய் நிதி உள்ளிட்ட பல்வேறு மானியங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உழவன் செயலியில் தமிழில் பெயர் பதிவு செய்தவர்களுக்கு குறுவை தொகுப்பு திட்டம் பின்னேற்பு மானியம் நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படுவது நிராகரிப்பதாக குற்றம் சாட்டி மயிலாடுதுறை அருகே கொற்றை கிராமத்தைச் சேர்ந்த வசந்த் என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் அளித்த மனுவில் குறுவை தொகுப்பு இயந்திர நடவு பின்னேற்பு மானியமாக ஏக்கர் ஒன்றிற்கு நான்காயிரம் ரூபாய் அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மானியத்தை பெறுவதற்காக எனது செல்போனில் உழவன் செயலியில் பதிவு செய்த நிலையில் பின்னேற்பு மானியம் கிடைக்கவில்லை என்றும் வேளாண் துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது தமிழில் பெயர் பதிவு செய்ததால் மானியம் வர தாமதமாகியுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் தமிழில் உள்ள உழவன் செயலியில் பதிவு செய்த என்னை போன்ற பல விவசாயிகளுக்கு பின்னேற்பு மானியம் நான்காயிரம் ரூபாய் வழங்காமல் காலம் தாழ்த்துவது வேதனையை ஏற்படுத்துவதாகவும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தமிழக முதலமைச்சர் உடனடியாக இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி அனைவருக்கும் காலதாமதம் இல்லாமல் தங்கு தடையின்றி பின்னேற்பு மானியம் நான்காயிரம் ரூபாய் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மனுவை பெற்ற மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உடனடியாக பின்னேற்பு மானியம் நான்காயிரம் ரூபாயை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.